Be treated as duty. Major penalty கொடுத்து Minor major penalty charge sheet கொடுத்து மைனர் பெனால்ட்டியாக மாற்றியாச்சுன்னா அந்த மைனர் பெனால்ட்டிக்கு சஸ்பென்ஷன் பீரியடு இருக்கு இல்லையா, அந்த சஸ்பென்ஷன் பீரியடை டியூட்டியாக ட்ரீட் பண்ணணும்.
Minor.
It is treated as wholly unjustified, முழுமையாக நியாயமற்ற சஸ்பென்ஷன் என்று கருதப்படும். டியூட்டியாக ட்ரீட் பண்ணி அந்த பீரியடுக்கு சம்பளம் வாங்கணும். அது மாதிரி நிறைய கேஸ் இருக்குது, நிறைய பேர் சஸ்பெண்ட் ஆகி இதுவாக இருக்காங்க.
அது ஃபுல் பே ஹாஃப் பே தோழர். அது suspension period full pay
Subsistence allowance half pay. Suspend பண்ணால் என்ன தருவாங்க? பாதி சம்பளம் தருவாங்க.
half pay.
மூணு மாதம் வரைக்கும் பாதி சம்பளம் தருவாங்க. மூணு மாதத்துக்கு மேலே போச்சுன்னா சஸ்பென்ஷன் வந்து உங்களால் சஸ்பென்ஷன் நீளுதா அவங்களால சஸ்பென்ஷன் நீளுதாங்கிறத பொறுத்து இருக்கு. அவங்களால சஸ்பென்ஷன் நீளுச்சுன்னா seventy five percent subsistence allowance வரும், ரைட்டா? அது வந்து நாளைக்கு வந்து சஸ்பென்ஷன் பீரியட் வந்து அந்த மைனர் பெனால்ட்டியாக மாறி போச்சுன்னா இந்த சஸ்ப சப்சிஸ்டன்ஸ் பீரியட் அலவன்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பீரியடுக்கு ஃபுல் பே தரணும். அவ்வளோ. ரெண்டாவது விஷயம் வந்து மேஜர் பெனால்ட்டிக்கு நூற்றம்பது நாள், நூற்றி ஐம்பத்தொன்னா நூற்றம்பது நாள், மைனர் பெனால்ட்டிக்கு முப்பத்தோரு நாள்.
நூற்றி ஐம்பது.
இது வந்து ஆனால் சட்டப்படியானது கிடையாது. இது சார் சொன்னால் கரெக்டாக. இது வந்து கோர்ட்டில் போட்டு நூற்றம்பது நாளில் முடியலன்னு கோர்ட்டில் போட முடியாது. It is not judiciable, கோர்ட்டில் போட முடியாது, அவ்வளோதான். அடுத்த விஷயம் ரூல் செவன் பற்றி சார் வந்து சொ கடகடன்னு போயிட்டாரு, வாழ்க ஒழிக சொன்னார். அதில் ரூலில் என்ன இருக்குன்னா, ரூல் செவன் அதில் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம அவங்க திருச்சியில் ஒரு கேஸ் கூட நம்ம நடத்துகிறோம். அதில் வந்து ரூல் செவனில் என்ன சொல்லுதுன்னா, டெமான்ஸ்ட்ரேஷன், எந்த டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து புரொஹிபிட்டட், தடை செய்யப்பட்டது அப்படின்னு இருக்கு. எந்த த எதுனா அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, டிசார்டர்லி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, வெளிநாட்டு உறவை பாதிக்கிற மாதிரி அந்த அடிப்படையில் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. அப்படின்னா அது மாதிரி இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அது சொல்லும், அது ரூல் என்ன சொல்லும், எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த ரூல் செவனுக்கு கீழே ரயில்வே மினிஸ்ட்ரிஸ் டிசிஷன் அப்படின்னு இருக்கு. நீங்கள் அந்த டிசிப்ளின் அப்பீல் ரூல்ஸை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் டைரக்டரேட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிசிப்ளின் அப்பீல் ரூல்ஸ் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்குது, ரூல் செவன் இருக்குது. அந்த ரூல் செவனில் ரயில்வே மினிஸ்ட்ரிஸ் டிசிஷன் அப்படின்னு இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்கு, ஆஃபீஸுக்கு முன்னால் ஆஃபீஸுக்கு முன்னால் இல்லை ஆஃப் அன் அவர் முன்னாடி வேலை ஆரம்பிக்கிறதுக்கு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்லது லஞ்ச் ஹவரில் நீங்கள் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணால் அதுக்கு டிஏஆர் ஆக்ஷன் எடுக்க முடியாது. அது அந்த ரோல் இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து அதே மாதிரி பேட்ஜ், கருப்பு பேட்ஜ் டியூட்டியில் குத்தலாமா? அந்த டெமான்ஸ்ட்ரேஷனில் இருக்குது, குத்தலாம் அப்படின்னு டியூட்டியில் கருப்பு பேட்ஜ் குத்தலான்னு. ஸோ இதெல்லாம் ரூல் செவனில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் வந்து மொத்தமே ஆர்ப்பாட்டத்தை அது தடை செய்யலை. எந்த ஆர்ப்பாட்டத்தை தடை செய்யுது? ஆயுதம் தாங்கி டிசார்டர்லியாக போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக பண்ணுறது தான் தப்பு. அதனால் அது விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த வகையில் வந்து தோழர் ரொம்ப அருமையாக வகுப்பு எடுத்தார். அவர் வந்து அவருக்கு நேரம் பத்தாது, அவர் வந்து பொறுமையாக சொல்லுவார், மனசில் ஆழமாக அது பதியும். அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து தனியாக இப்போ வந்து டிஏஆரும் சர்வீஸ் கான்டக்ட் ரூலும் என்பது தனியாக ஒரு நாள் வகுப்பு நடத்தணும். நான் என்ன உங்களை கேட்டுக்கிறேன்னா, யார் அதுக்கு வந்து ஆங் டிஃபென்ஸ் ஹெல்ப்பராக போக விரும்புகிறவங்க ஆங்கிலம் எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரியணும்.
படிக்கவும். Command over the land.
ஆங்கிலம் எழுதவும் பேசவும் தெரியக்கூடியவங்க நீங்கள் உங்களில் யாராவது உங்கள் பேரை இங்கே கொடுங்க. வந்திருக்கவங்க நான் அதுக்கு தயார் அப்படின்ற பேரை கொடுங்க. உங்களுக்கு தனியாக நாங்கள் டிஃபென்ஸ் ஹெல்ப்பராக எப்படி போகிறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ விட்னஸை பற்றி தோழர் தேன்மொழி ஒரு கேள்வி கேட்டாங்க. விட்னஸ் வந்து என்னன்னா, த்ரீ லெவன் டூ கான்ஸ்டியூஷனோட ஆர்டிக்கிள் த்ரீ லெவன் டூ என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு குற்ற ஒரு ரிமூவலோ டிஸ்மிஸலோ கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டோ ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும்னா, சா விசாரணை பண்ணிட்டு விசாரணை பண்ணி தான் கொடுக்கணும். விசாரணை பண்ணதுக்கப்புறம் evidence adduced during the enquiry, evidence adduced during the enquiry, constitution three eleven two சொல்லுது. அதே தான் நம்ம டிசிப்ளின் அப்பீல் ரூல்ஸ்லையும் சொல்லுது. அதே தான் மாஸ்டர் சர்க்குலர் அறுபத்தேழு சொல்லுது. இதெல்லாம் என்ன சொல்லுது? என் விட்னஸ் சாட்சியம் கொடுத்து அந்த அடிப்படையில் தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. விட்னஸே இல்லைன்னா நம்ம என்ன சொல்லலாம்? சாட்சியமே இல்லை, நிரூபணமாகலன்னு சொல்லலாம். நான் ஒரு ரிமூவல் ஃப்ரம் சர்வீஸ் கேஸு, தேன்மொழிக்கு தெரியும், I C F case, removal from service, அதில் வந்து விட்னஸே இல்லை. நான் என்ன பண்ணேன்னா, evidence adduced during the enquiry அது இல்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டி அதை நான் வந்து அந்த பர்சனல் ஹியரிங் நம்ம கேட்கலாம், போ அதில் போய் பேசுனதுக்கப்புறம் அந்த ரிமூவலே கேன்சல் பண்ணிட்டேன்.
ரூலே கேன்சல் ஆகி போச்சு. அதனால witness evidence adduced during the enquiry அதான் முக்கியம். அப்போ நீங்க என்கொயரிக்கு போகும்போது, என்கொயரி நடத்தும் போது என்கொயரியில் என்ன பண்ணக்கூடாது? உங்களுக்கு சாதகமான அம்சத்தை தான் கொண்டாடணும். பாதகமான அம்சத்தை நீங்களே கேட்டு வாங்கக்கூடாது. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீ நீ என்ன அடிச்சியா ரைட்டு, நான் உன்னை அடிச்சனா ரைட்டு, அவனை அவன் அடிச்சப்போ அவனை நான் அடிச்சேன்ல, அப்போ நீ என்ன பண்ண? அப்ப நான் என்ன அர்த்தம்?
அடிச்சிருக்க.
அது ரெக்கார்ட் ஆகி போச்சு. அதனால வந்து நெகட்டிவா என்கொயரியில எதையும் வாங்கி கட்டிக்க கூடாது. எது பாசிட்டிவோ அதை மட்டும்தான் நம்ம கொண்டாடணும். அதுதான் டிஃபென்ஸ் ஹெல்ப்பரோட முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்ம வந்து டிஃபென்ஸ் ஹெல்ப்பருக்கான ட்ரைனிங்ல நம்ம சொல்லித் தருவோம். ஆக அதுக்கு விருப்பம் உள்ளவர்கள் உங்க லிஸ்ட்டை கொடுங்க. இப்போ நான் வந்து தோழர் ஹரிலால், நம்முடைய லஞ்சுக்கு முன்னாடி தோழர் ஹரிலால் நம்முடைய பொதுச் செயலாளரை இந்த அவருடைய கருத்துக்களை பகிர மாதிரி கேட்டுக்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே,
ஆ இதை வாங்கிக்க சொல்லிங்க.
ஏற்கனவே வந்து.
எவ்வளோ வேணும்?